பகவானை குறைப்பட்டுக் கொண்டேன், அவர் எனக்கு எந்த வேலையும் கொடுக்கவில்லை என்று அவரை நினைத்து குறைப்பட்டுக் கொண்டேன். பார், உனக்கு தகுதி இல்லை, அதனால் தான் நான் கொடுக்கவில்லை என்பது போல் அந்த காரியம் அமைந்து விட்டது. அது எனக்கு மறக்க முடியாத ஒரு படிப்பினை. இந்த ஒரு லீலையை நடத்தி பகவான் அந்த ஒரு பெரிய உண்மையை எனக்கு காட்டித் தந்தார். நாம் எதற்காகவும் ஏங்க வேண்டாம், எதுவும் வரவில்லையே என்று குறைப்பட்டுக் கொள்ள வேண்டாம், வந்தாலும் இதற்கு தகுதி நமக்கு இல்லையே என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். எது நம்மை வந்து சேர்கிறதோ அதை பகவான் கொடுக்கிறார், அதை பகவானே உபயோகித்துக் கொள்வார். நாம் நம்முடைய அகங்காரம் அங்கே வாலாட்டினால்தான் அனர்த்தங்கள் நடக்கும். ஏதோ பகவான் கொடுக்கிறார், அப்படி என்றால் இந்த வேலையை நம்மால் செய்ய முடியும், பகவானே நம் மூலம் செய்து